கோதுமை மாவில் ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள். இது வந்து கோதுமை மாவு அப்பம். இது வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நாள் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து 2 கப் அளவுக்கு கோதுமை மாவை ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். இந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும்னா நீங்கள் 1க்கு 1 கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறதுனால 1.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து ஒரு 5லேருந்து 6 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டுட்டு இதை வந்து நம்ம இறக்கிக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தால் போதும். இப்போ எடுத்து வச்சிருக்க கோதுமை மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளைப்பாகை நல்லா சூடோடையே சேர்த்துக்கோங்க. மாவு வந்து இந்த வெள்ளைப்பாகு நல்லா சூடாக இருக்கிறதுனால மாவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் சுடுதண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. மாவு நல்லா சூடாக இருக்கும், அதனால கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. மாவு நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அப்போது இப்போ இதை வந்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அதை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம், தொர தொரன்னு ஆகிடும். இப்போ நான் வந்து எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அதில் ஊற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக கரண்டியில் எண்ணெய் எடுத்து இது மேலே தெளித்து விடுங்க. அப்போ வந்து நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். ஒன்று வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டதுக்கப்புறம் இன்னொன்று நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் பெரிய கடாயில் பொரிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 4-5 கூட சேர்த்து நீங்கள் பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் மேலே ஊற்றிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லா உப்பி வரும். அப்போது இது வந்து ரொம்பவே ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். கார்த்திகை தீபம் வருது, நீங்கள் வந்து இந்த மாதிரி கோதுமை மாவில் நீங்கள் அப்பம் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ நல்லா இந்த மாதிரி எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்குனதும் எடுத்து வச்சிடலாம். இது எண்ணெயெல்லாம் வந்து அவ்வளோ குடிக்காது. இப்போ எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம ஊற்றி அப்பம் ரெடி பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.